திரு ரவி, இதில் வந்து எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? இந்த பட்ஜெட் மாநிலங்களுக்கான பகிர்வு வெகு ஒரு குறைவாக இருக்கிறது, அதில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் மாநில அரசு வைக்கிறது. அதே போல் மத்தியில் இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு கடந்த முறை தேர்தல் வந்தப்போ நிறைய ஒரு சில மாநிலங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த முறை அந்த அடிப்படையிலாக கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வச்சிருக்காங்க.
நான் இவங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கெல்லாம் வந்துடுறேன். இந்த எஃப்சி ஃபினான்ஸ் கமிஷன் கொடுக்கக்கூடிய அந்த டெவல்யூஷன் வந்து 6.25 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு சொன்னால், மாநில ரீதியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போன வருடத்திற்கும் அதுக்கு முந்தைய வருடத்துக்கும், அதாவது 11th finance commission, 12th, 13th, 14th நீங்கள் பிரித்து பேசுவீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அதுக்கான தகவல் வந்திருக்கு. அந்த தகவல் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் 0.3% தான் ஏற்றமோ இறக்கமோ. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து போன வருடத்தை விட 0.909 அந்த சதவீதம் குறைஞ்சிருக்குன்னா அது யூபிக்கும் குறைஞ்சிருக்கு, பீகாருக்கும் குறைஞ்சிருக்கு, மத்திய பிரதேஷுக்கும் குறைஞ்சிருக்கு. ஃபினான்ஸ் கமிஷனை பொறுத்த வரைக்கும் முன்னாடி மோடி ஐயா பேசும்போது 50% 60%லாம் சொன்னார் இல்லையா? மோடி ஐயா வருவதற்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, நான் நாலே ஆங்கிளில் பார்த்து தான் உங்களுக்கு ஃபினான்ஸ் கமிஷன் கொடுத்தாங்க. அதாவது நீங்கள் வந்து ஃபிஸ்கல் கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய நிதி மேலாண்மை என்ன, அதுக்கப்புறம் உங்கள் பாப்புலேஷன் என்ன, பாப்புலேஷனுக்கு அப்போ 25% கொடுத்தாங்க. அதே மாதிரி மற்ற ஏரியாவை பொறுத்த வரைக்கும் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு ஒரு 10%. ஆனால் மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு அதை என்ன பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட 7-8 படிவங்களில் பார்க்க ஆரம்பித்து பாப்புலேஷனுக்கு 17.5% தான் கொண்டு வந்துட்டாங்க. 25% இருந்தது. தமிழ்நாட்டில் பாப்புலேஷன் குறைச்சோம், அது வேறு விவாதம், இருந்தாலும் குறைச்சோம் அப்படிங்கிற அடிப்படையில் எங்களுக்கு நஷ்டமாயிடுத்து.
அதிகமான பாப்புலேஷன் இருக்கவங்களுக்கு அதிகமான ஒதுக்கீடு இல்லாமல் அதை வந்து
அப்படி இல்லாமல் அந்த 25% 27.5% அப்படிங்கிறத 17.5% தான் பாப்புலேஷனுக்காக, மீதி 10% டெமோகிராஃபிக்காக.
சரி, ஓகே, ம்
டெமோகிராஃபினா நீங்கள் எப்படி அதற்குள்ளே மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிற அடிப்படைக்குள்ளே கொண்டு வந்து இன்றைக்கி 16வது 15வது கமிஷன் ஃபினான்ஸ் கமிஷன் கொடுக்கறது எல்லாமே பாப்புலேஷன் அதிகமாகிறதுனால அதிகமாக வராது, கம்மியாக இருந்ததுனால கம்மியாக வராதுங்கிறத முதல்ல மடை மாற்றி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டாங்க.
ம் ஓகே,
அந்த டீட்டெயில் அப்புறம் பார்த்துக்கலாம். டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் அதற்கான நிலத்தை ஒதுக்கியது ஸ்டாலின் அரசு. அதற்கு பிறகு அங்கே எதிர்ப்பு வந்த உடனே அண்ணாமலை போய் போராட்டம் நடத்தின உடனே இவங்களும் பண்ணாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதுக்கு அடுத்தது அவங்க சொல்கிறது வந்து இந்த அதிவிரைவு ரயில் அப்படிங்கிறது வந்து ஏதோ ட்ரெயினில் ராமசாமி, முனுசாமி, சலீம், ஜாவித் எல்லாம் போவாங்கங்கிறதுக்கான காரிடார் மட்டும் அல்ல. ஹைதராபாடையும் அதாவது தெலுங்கானாவையும் தமிழ்நாட்டையும் கர்நாடகாவையும் ஒருங்கிணைத்து ஒரு ஜோனாக கிரியேட் பண்ணுறது, ஒரு கிளஸ்டராக கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிற அடிப்படையில் 3 வருடத்துக்கு முன்னாடி வந்த பட்ஜெட் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வேலைவாய்ப்பை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 1500 கம்பெனியோட இவங்களெல்லாம் இத்தனை பேரை நீங்கள் வேலைக்கு சேர்த்தீங்கன்னா அவங்களுக்கான இத்தனை மாதத்துக்கான சம்பளத்தை நாங்கள் கொடுப்போம், அரசுலேருந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வந்தாங்க.
ம்
அதற்கு பிறகு போன வருடம் பட்ஜெட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உற்பத்தி மேனுஃபேக்சரிங்கை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க.
ம்
இந்த வருஷம் பட்ஜெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா சேவை அடிப்படையில், சர்வீசஸின் அடிப்படையில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இதுதான் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போகிறது. அதே மாதிரி
இல்லை, இப்போ இந்த நீங்கள் சேவையின் அடிப்படையில்னா இந்த சேவை செக்டாருக்கு கீழே தானே இந்த கிக் ஒர்க்கர்ஸ் வராங்க. கிட்டத்தட்ட 1 கோடிக்கு பேருக்கு மேலே இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களுக்கான ஊக்கத்தொகையோ அல்லது அவர்களுக்கான அந்த எக்கானமியை வந்து முறைப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு அவர் கேட்டார்.
அதாவது உங்களுக்கு ஒரு இப்போ 3 வருடத்தை பற்றி தான் நான் பேசுகிறேன்.
ம்
60 வருடமாக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த இந்தியாவை பற்றி நான் பேசவே இல்லையே.
ம்
ஸோ 3 வருடத்திற்குள்ளே என்னென்ன பண்ணணுமோ அதுதான் இப்போ நடந்திருக்கு.
ம்
இதனுடைய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு அடுத்த 5 வருடம் 6 வருடத்தில் தெரியுங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
ஓகே.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மெட்ரோக்கு நான் கையெழுத்து போட்டு போயிட்டேன் டிஎம்கே. அதற்கு பிறகு அதிமுக அதை செயல்படுத்தினாங்க, விரிவுபடுத்தினாங்க. ஜெயலலிதா அம்மா மெட்ரோவை கொண்டு வந்தாங்க. நீங்கள் வந்து அடுத்தது 115 கிலோமீட்டருக்கு ஒன்று கொண்டு வந்தீங்கிறதெல்லாம் ஒரு அரசுனா தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நடக்க வேண்டிய ஒரு விஷயம். யூஎஸ் டாலரை பற்றி ஒரு கருத்து சொன்னீங்க. 40 இருந்ததை 60 மாற்றிட்டு போனார் மன்மோகன் சிங். ஆக்சுவலாக அவர் மேலே தப்பு இல்லை, எந்த தேசத்தின் மேலும் இந்த யூஎஸ் டாலர் வந்து சம்பந்தமே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் ஃபிகர் சொன்னதுனால நான் சொல்கிறேன், 40 60 ஆகும்போது அது என்ன ஆகுது? 50% அதிகமாகுது. 60 90 ஆகும்போது என்ன ஆகுது? அது 1/3 ஆகுது. ஸோ நீங்கள் எதை அந்த 10 வருடத்தில் உயர்ந்தது எத்தனை, இந்த 10 வருடத்தில் ஒரு கோவிட் வந்ததுக்கு பிறகு குறைந்தது எப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கணும். பெட்ரோலுக்கும் நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். பெட்ரோலுக்கு வந்து உதாரணத்துக்கு 35 ரூபாய் இருந்தது, அதை நான் வந்து 90 ரூபாயை மாற்றிட்டு போயிட்டேன் அப்படின்னா அதனுடைய வீச்சு என்ன? 90 100 கடந்த 3 வருடமாக விலையை உயர்த்தாமல் நான் வைத்திருக்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நான் மளிகை கடை நடத்துகிறேன்னு வச்சுக்கோங்க.
ம்
நேற்றுக்கு 100 கிலோவுக்கு 100 ரூபாய்க்கு நான் அரிசி வாங்கினேன், 120க்கு விற்றேன். இன்றைக்கி 50 ரூபாய்க்கு நான் வாங்கினேன், அதனால் 55 ரூபாய்க்கு விற்றேன்னு நான் சொல்லலாம். நான் மளிகை கடை நடத்தலை. மளிகை கடைன்னா நான் உடனே அண்ணாச்சியை திட்டுறேன்னு நினச்சிடாதீங்க.
புரியுது.
நான் வந்து ஒரு மார்ட்டை நடத்தலை, ஒரு மாலை நடத்தலை, நான் வந்து நாட்டை நடத்துகிறேன். நாட்டை நடத்தும் போது இப்போ 3 வருடமாக பெட்ரோல் விலை ஏறலை. அப்போ உங்களுக்கு என்ன ஆயிருக்கணும்? குறைஞ்சபட்சம் ஆட்டோ செலவாவது கம்மியாக இருக்கணும் இல்லையா? உதாரணத்துக்கு அன்றைக்கி உங்களை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறதுக்கு 50 ரூபா வாங்கியிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் வந்து 48 ரூபாயோ 49 ரூபாயோ வாங்கணும். ஆனால் 70 ரூபா வாங்குறாரு.
ம்
ஸோ பெட்ரோல் விலையை குறைத்தால் அது எந்த விதத்திலும் மக்களுக்கு பயன்படாது, நேரடியாக மக்களுக்கு பயன்படாது. அதை உயர்த்தாமல் பார்த்து கொண்டால் நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த 11 வருடங்களாக.
இல்லை, இது வந்து ரெசிப்ரோகேட்டாக இருக்குது நீங்கள் சொல்கிறது திரு ரவி. இதில் வந்து நீங்கள் சொன்னீங்க பெட்ரோல் விலை வந்து இந்த அளவுக்கு இருந்தது, இப்போ இந்த அளவில் இருக்குது, இந்த விகிதாச்சாரம் ரொம்ப குறைவாக இருக்குது. கச்சா எண்ணெயுடைய விலை ஒரு பேரலுக்கு $100 இருந்து $110 போச்சு, $100 வந்தது, கம்மியாச்சு. ஆனால் இப்போது 70, அல்ல நீங்கள் சொல்ல வர்றது எனக்கு அதுதான் புரிஞ்சுது, அதனால தான் நான் திருப்பி வந்தேன்.
அதுக்கு தான் நான் மளிகை கடைக்கு வந்தேன்.
$75 இன்றைய இருக்குது, 75.
நான்
60லேருந்து 75 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஒரு $70 to $75 இது இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த வேரியேஷன் வச்சு பார்க்கும்போது இதில் இருந்த அந்த டிஃப்ரென்சஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய டிஃப்ரென்சஸ் வரணும் இல்லையா?
வரணும். இப்போ உதாரணத்துக்கு நிர்மலா சீதாராமன் அம்மா நாளைக்கு அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ராகுல் காந்தி வந்து தான் பெட்ரோல் விலை 50 ரூபாய் ஆகணுங்கிற அந்த கஷ்டத்தை விட நானே பெட்ரோலை வந்து 50 ரூபாய்க்கு குறைக்கிறேன், நான் குறைச்சால் எந்தெந்த ப்ராடக்டினுடைய விலையெல்லாம் நீங்கள்லாம் குறைப்பீங்கன்னு இந்தியாவில் இருக்கிற எல்லாரையும் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
அது வரணுமே, அது வரல இல்லை.
அவங்க வந்து ஏதோ ஒன்று சொல்லணும் இல்லையா? இப்போ கோல்கேட் வந்து நான் இன்றைக்கி 100 ரூபாய்க்கு விற்கிறேன்னா 80 ரூபாய்க்கு விற்க போகிறேன் அல்லது 90 ரூபாய்க்கு விற்க போகிறேன்னு சொல்லணும். அல்லது வேற ஒருத்தர் வந்து விலையை குறைக்கிறேன்னு சொல்லணும். நான் பெட்ரோல் விலையை குறைத்தால் உங்களுக்கு, அதாவது நீங்கள் வாங்குகின்ற பொருள் அது குறையணும் அப்படிங்கிறது ஒரு ஒப்பந்தமாகவே போடுதுன்னு வச்சுக்கோங்க. நிர்மலா சீதாராமன் அம்மா இந்தியாவுக்கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து 50 ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்குறேன், நீங்கள் எந்தெந்த பொருட்களினுடைய விலையை குறைப்பீங்கன்னு கேட்குறாங்கன்னா ரேஷன் கடையில் கூட பொருள் விலை குறையாது.
நீங்கள் சொல்கிறது டிமாண்டை வந்து ஒரு அரசு கிரியேட் பண்ணுறதாக நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை இல்லை அப்படி ஸ்டேபிளாக இருக்குன்னா இன்னொரு பக்கம் இருக்குல்ல, ஒரு கவர்மெண்ட் வந்து மக்கள்கிட்ட பணப்புழக்கத்தை ஏற்படுத்த பார்ப்பாங்க.
டிமாண்டை நான் சொல்லவே இல்லை, ஸ்டேபிளாக வைக்கிறத பற்றி பேசுகிறேன்.
அதே மாதிரி மக்கள்கிட்ட அந்த அவங்களுக்கான சேவிங்ஸ் அதிகரிக்க பார்ப்பாங்க. இது ரெண்டு விஷயமும் நடக்கும்.
மூணு விதமாக நீங்கள் அதை பார்க்குறீங்க.
அது இருக்கும், அது பார்க்கலாம், அது எப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி ஒரு வேளை நிதி குறைச்சா நீங்கள் என்ன எனக்கு கொடுப்பீங்கிறதுக்கு பதிலாக மக்கள்கிட்ட 60 ரூபா 80 ரூபா ஓட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை, 60 ரூபா வந்தால் 20 ரூபா அவங்க கையில் பணப்புழக்கமாகும்.
நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க,
அந்த புழக்கம் மூலியமாக அவங்க 20 ரூபாய்க்கு எதாவது பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ அந்த டிமாண்ட் வந்து அந்த மணி வந்து சர்க்குலேட் ஆகும்.
நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க. அப்போ அந்த பொருளாதாரம் தான் அன்ஃபார்ச்சுனேட்லி இதுக்கு முன்னாடி இருந்த நிதியமைச்சர்கிட்டலாம் இருந்தது. குறைத்தால் போருங்கிற அடிப்படையில் தான் இருந்தது. காங்கிரஸும் அதனால தான் கடன் வாங்கியாவது மானியம் கொடுக்குறோங்கிற கதையெல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அது தவறான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ 1000 ரூபாய் நான் வந்து 2.5 லட்சத்துக்கு கம்மியாக இருக்கக்கூடிய குடும்ப வருமானம் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
வர ம் இல்லை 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 சொல்லுங்கள்.
ஏதாவது பேசணுமா?
ம்
1000 ரூபாய் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். 2.5 லட்சத்துக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் பெரிய பணம். இன்றைக்கி அவங்க பச்சரிசி வாங்கி சாப்பிடுவாங்க, அல்லது இன்னும் கொஞ்சம் பருப்பு, இன்னும் கொஞ்சம் ஊட்டச்சத்து அப்படி வாங்குற மாதிரி வருவாங்க. இதே 2.5 லட்சத்துக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அதே 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது வந்து மார்க்கெட்டுக்குள்ளே புழக்கத்துக்குள்ளே வரும். புழக்கத்துக்குள்ளே வந்தால் அது வணிகனுக்கு தான் போகும். இன்றைக்கி 70 ரூபாய்க்கு இருக்கிற அரிசி 80 ரூபாய்க்கு விற்கும். இன்னும் டிமாண்ட் அதிகமாச்சுன்னா 90 ரூபாய்க்கு விற்கும். யார் பாதிப்பாங்க? 2.5 லட்சத்துக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் 1000 ரூபாய் கொடுத்தீங்க இல்லையா, அவங்க பாதிப்பாங்க. ஸோ புழக்கத்துக்குள்ளே விடுறதுனாலேயே அது மக்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வர்த்தகர்களுக்கு தான் அந்த சந்தோஷத்தை கொடுக்குங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது யூஎஸ் தாரிஃபை பற்றி பேசினார். யூஎஸ் தாரிஃப் பயங்கரமாக ஆயிட்டதுனால எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மாதிரி இல்லை.
ஓகே.
காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சீனாவோட நம்மளுடைய ட்ரேட் டெபிசிட் வந்து 24 மடங்கு இருந்தது மன்மோகன் சிங் ஐயா காட்சி காலம் வரைக்கும்.
ம்
இன்றைக்கி அது 1.75 மடங்காக மட்டும்தான் நிலைநிறுத்தி இருக்குது.
ம்
நம்ம இப்போ உதாரணத்துக்கு தங்கம், இந்த ஜெம்ஸ், இந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை அமெரிக்காவுக்கு அனுப்புறதை நிறுத்திட்டு இப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம், எமிரேட்ஸுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, ஹாங்காங்கோட கிட்டத்தட்ட ஒரு 25 நாடுகளோட நம்ம ஃப்ரீ ட்ரேட் போட்டோம் இல்லையா, அங்கே அப்படியே டைவர்ட் பண்ணிட்டோம்.
ம்
இப்போ இந்த தங்கம் விலை அதிகம்
இது நீங்கள் யூரோப்பியன் ஃப்ரீ ட்ரேடு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை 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 தங்க சொல்கிறார், தங்கத்தை சொல்கிறார்.
இல்லைங்க, நான் பேசின அங்கே தான், இதுக்கு தாங்க கொஞ்சம் அவசர,
இல்லை, யூரோப்பியன்
இல்லை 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 இல்லை
அதுக்கு தான்
ஃப்ரீ ட்ரேட்
இல்லை விஜய்
நிதானமாக
பண்ணிட்டீங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க.
விஜய் விஜய் இல்லை, அவர் சொல்கிறார், அவர் இல்லை தங்கத்தை பற்றி சொல்கிறார்.
தலைவரே, நான் எமிரேட்ஸை பற்றி, ஆஸ்திரேலியா பற்றி, ஹாங்காங்கை பற்றி பேசுகிறேன்.
EU Indian opinion இல்லை, அது இல்லை.
அங்கேருந்து நீங்கள் காங்கிரஸ்காரங்க விடுற ஃப்ளைட்டில் வந்தீங்கன்னா தான் நீங்கள் இதுக்கு யூரோப்பியன் யூனியனுக்கே வர முடியும். இந்த நாடுகளில் நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டோம். யூரோப்பியன் யூனியனை வந்து நம்ம எப்போதும் நம்புறதில்லை. யூரோப்பியன் யூனியனும் சரி, சீனாவையும் சரி, இந்த நாடுகள் அமெரிக்காவில் நாம் நம்பி ஒரு தொழிலை செய்கிறதே இல்லை. என்றைக்கா இருந்தாலும் நம்ம முதுகுல குத்துவாங்கங்கிறது வரலாறு. ஆனாலும் ஒரு ஃபேர் ட்ரேட் போடுறது எதுக்காகனா, அமெரிக்கா கிட்ட நம்ம 91 பில்லியனுக்கு மேலே ஒரு வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதை குறைத்து கொண்டு வரணுங்கிறதுக்காக பண்ணுறோம்.
ரைட் ரைட்.
இன்னும் 2-3 முக்கியமான விஷயம்.
ஸோ இப்போ டு கன்சால்டேட் இல்லை, நம்ம செகண்ட் ஒன்று பேசுவோம். டு கன்சால்டேட் என்னன்னா,
இல்லை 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 ரெண்டே ரெண்டு விஷயம். கடனை பற்றி பேசுகிறோம். கடனை பற்றி பேசும் பொழுது நீங்கள் ஒன்று புரிந்துக்கோங்க. இந்தியாவுடைய கடன் அதனுடைய ஒரு வருட ஜிடிபியில் 80% இருக்குது. ஒரு வருட ஜிடிபியில் 80% இந்தியாவுடைய கடன் இன்னைக்கு இருக்குது. கிட்டத்தட்ட 76 வருடங்களாக நம்ம ஆட்சி செய்த பிறகு. ஆனால் ஜப்பானுடைய கடன் வந்து 175% இருக்குது.
ம்
அமெரிக்காவுடைய கடன் வந்து 125% இருக்குது. நாம் 6% வளர்ச்சியில் இருக்கோம், 6லேருந்து 7% வளர்ச்சியில் இருக்கோம். அவங்க 1% வளர்ச்சியில் இருக்காங்க.
ம்
அவங்க வந்து அதை ஈடுகட்டணும்னா 2-3 தலைமுறை ஆகும். நாம் ஈடுகட்டுறதுக்கு ஒரு தலைமுறை போகிறோம். இப்படித்தான் கடன்களை பொறுத்த வரைக்கும் நடக்குது.
அவங்கெல்லாம் ஆல்ரெடி டெவலப்டு ஆயிட்டாங்க, நம்ம டெவலப் ஆகிட்டு இருக்கோம், அதான் வித்தியாசம்
ஒரு வித்யா, நீங்கள் அப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது பட்டு பீதாம்பரத்தில் பிறந்த அமெரிக்கா நம்மளோட 20 மடங்கு உயர் நிலையில் இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை.
சார். அவன் வந்து கரெக்ட், அவன் 1% கொடுக்கறதுக்கும் நம்ம வந்து 30% கொடுக்கறதுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல.
நியாயமான ஒரு விஷயம். 30 வருடத்தில் என்ன ஆகும்னா நாம் 180% வளர்ந்துருப்போம், அவன் 30% வளர்ந்துருப்பான். நீங்கள் இன்றைக்கி அவங்க மேலே இருக்காங்க சார், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ நம்ம திமுகவில் நிறைய பேர் இருக்காங்களே, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனால் நாளடைவில் என்ன ஆகும், அடுத்த 30 வருடத்தில் என்ன ஆகும்னா அவங்க வளர்ச்சி தேய்பிரையை நோக்கி போகும்.
Right.
நாம் பன்மடங்கு வளர்பிறைக்குள்ளே வருவோம்.
To consolidate Ravi, இது வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்ட்.
இன்னும் ஒரே ஒரு மேட்டர் மட்டும் அவர் சொன்னதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
அது செகண்ட் ஒன் பேச நான் உங்களுக்கு அவகாசம் கொடுக்குறேன், பேசணும்.
ஒரே ஒரு வரி. லேபர் கோடு வந்து ஆல்ரெடி மத்திய அரசு கொடுத்தாச்சு. இனி மாநிலங்கள் தான் அதை செயல்படுத்தணும். ஒவ்வொரு மாநிலம் ஒவ்வொரு விதமாக அதை செயல்படுத்தும்.
ஓகே,
இடஒதுக்கீடை எப்படி நீங்கள் வந்து வெவ்வேறு மாநிலத்தில் வெவ்வேறு விதமாக செயல்படுத்துறீங்களோ லேபர் கோடை அப்படித்தான் நீங்கள் அதை பண்ணணும்.
ரைட்.
திருக்குறளை எழுதி வச்சு நிர்மலா சீதாராமன் அம்மாவால் படிக்க முடியும். தேர்தலுக்காக ஒரு பட்ஜெட்டை என்றைக்குமே பிஜேபி கொடுத்ததில்லைங்கிறதுக்கு ஒரு தெளிவான அச்சாட்சி தான் இந்த பர்டிகுலர் பட்ஜெட்டு.
போன பட்ஜெட்டு
ஆனால்
போன பட்ஜெட் இதை விட
சார் இருங்க சார், ஏதோ சார் இருங்க சார்,
ஆனால்
காமெடி
இருங்க சார், நீங்க இருங்க.
இது என்ன நாகரிகம் மக்களே, இது என்ன
நீங்க சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க முதல்ல.
Vijay
நீங்க சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க சார்.
நாகரிகம்னு சொல்லுங்க. நான் அமைதியா இருந்தேன், கை தூக்கினேன்,
Vijay Vijay
நீங்க சொல்றதை நீங்க ஃபாலோ
குறுக்க
Vijay Vijay Vijay
பண்ணுங்க. நீங்க
பேசுறாங்க, என்ன
please
சொல்றதை நீங்க
பண்ணணும்?
சார்.
ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு நிமிஷம்.
நீங்க சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா?
அவர் பேசும்போது இல்லை, நீங்க மற்ற விருந்தினர் பேசும்போது தயவுசெய்து அமைதி காக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அடுத்தது எய்ம்ஸை பற்றி பேசிக்கிட்டே இருங்க. 10 வருடம் 10 வருடம்னு சொல்லிட்டு இருங்க. காதலன் படத்தில் வர்ற அந்த நங்கு நங்கு நங்குன்னு அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுட்டே இருங்க. அடுத்த வருஷம் இந்த வருஷம் தொடங்கிட போகிறோம்.
நாங்க அடிச்சுட்டே இருக்கோம், ஆனா நீங்க ஒண்ணுமே கட்டுண்டே மாட்டீங்களே.
ஆனால் 10 வருடம் என்னாச்சு அப்படின்னு கேட்டால் நிலத்தில் போச்சு, இதில் ஜிக்கால போச்சு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்.
ஆமா ஆமா, செங்கல்
இப்போ அடுத்த கேள்வி என்னென்னா, குறிப்பாக இந்த தமிழ்நாட்டுக்கு அக்ரிகல்ச்சரை பற்றி ஒரு வார்த்தை டக்குன்னு முடிச்சிடுறேன். அது தேங்காயாக இருக்கட்டும், முந்திரியாக இருக்கட்டும், லைஃப் ஸ்டாக் ஆகட்டும், அதாவது பசு மாடு அந்த மாதிரியான விஷயமாக இருக்கட்டும், ஃபிஷரிஸாக இருக்கட்டும், குறிப்பாக கடலோர அந்த மீனவ இதுக்காக இருக்கட்டும், 1170 கிலோமீட்டருக்கு கடல் பரப்பு உள்ள ஒரு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது தான் ஃபிஷரிக்கு ஏதாவது ஒதுக்கினா, மீன் அப்படிங்கிற வளத்துக்குன்னு ஒதுக்கினா அதில் பிரதானம் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் வரும். ஏன்னா இவ்வளோ பெரிய கோஸ்டல் ஏரியா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. மற்றதெல்லாம் கேரளாதும் சின்னது, மகாராஷ்டிராதும் சின்னது. அடுத்தது நீங்கள் லெதருக்கு என்ன ஒதுக்கி இருந்தாலும் அதில் தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் வரும். எலக்ட்ரானிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 41% இந்தியாவில் எலக்ட்ரானிக்ஸு இந்த தமிழ்நாட்டிலேருந்து தான் போகுது. ஸோ எலக்ட்ரானிக்ஸுக்கு ஏதாவது செஞ்சால் அதுவும் தமிழ்நாட்டுக்கு தான் வரும். இதுக்கும் இந்த 160 வருட நீதி கட்சி திக திமுகவுக்கும் ஏன் சம்பந்தம் இல்லைன்னா, இந்தியாவிலேயே ஃபேக்ட்ரிஸ் அதிகம் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். மற்ற மாநிலங்களை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். ஸோ ஃபேக்ட்ரிக்கு ஏதாவது செய்தாலும் அதுவும் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கீடாகத்தான் வரும். அதோட ரொம்ப முக்கியம், குறிப்பாக இந்த ரயில்வே காரிடாரை பற்றி ரெண்டு விஷயம் பேசிடுறேன்.
நிறைவு
இந்த கண்டெய்னர் மேனுஃபேக்சரிங்க்கு வந்து ஒரு ஊக்கத்தொகை 10,000 கோடின்னு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதில் பெரிய அளவில் சந்தோஷப்பட போகிறது அதிக துறைமுகங்கள் உண்டு. நான் தூத்துக்குடியாக இருக்கட்டும் அல்லது சென்னையாக இருக்கட்டும், அதிக துறைமுகங்கள் உள்ள அந்த இடத்துக்கு தான் வரும். ஒசூரில் வந்து ஒரு ஏர்போர்ட் வரலைங்கிறதுக்கு மைய காரணம், ஒசூரில் வந்தால் அது பெங்களூரை பாதிக்கும் அப்படிங்கிற அடிப்படையிலேயே அது தடுத்து நிறுத்தப்பட்டு கொண்டே வந்தது. அதுதான் உண்மையான காரணம். இத்தனை வருடமாக ஒசூர் ஏர்போர்ட் ஒன்று நேற்றுக்கு போட்டுட்டு இன்றைக்கி நிறுத்தி வைக்கல, பல ஆண்டு காலமாக அப்படியே தான் இருக்குது. அதற்கு ஒரு விடிவு உறுதியாக வரத்தான் செய்யும்.
நிறைவு சார்.
ஆனால் பரந்தூரில் எப்படியாவது நல்லது பண்ணிங்கன்னா, விஜய் வந்தாருன்னா அப்புறம் அதில் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. பரந்தூரில் ஏதாவது நல்லது பண்ணிங்கன்னா விமான நிலையமாவது பெரிய அளவில் வருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு வரி, எஸ்எஸ்ஏ பற்றி பேசும்போது கோபால் உங்களுக்கு சொல்கிறேன், 60% 40%ன்னு பிரித்திருக்கு எஸ்எஸ்ஏல. தயவு செஞ்சு இந்த 3000 கோடியை பற்றி திருப்பி திருப்பி பேசுகிறாங்க இல்லையா, அதை கொஞ்சம் தயவு செஞ்சு நம்ம எல்லாருக்கும் விளக்கிடுவோம். நீங்கள் 40% செலவு பண்ணிட்டு கணக்கு கொடுத்த உடனே நான் 60% கொடுக்கணும். இதுதான் எஸ்எஸ்ஏ. அதில் தான் 3000 கோடி நிற்கிது. எதனால் நிற்கிது? நீங்கள் 40க்கான கணக்கு காட்டலை.
அப்படி சொல்லல பிரதான் மந்திரி.
இது காட்டிட்டா வேலை முடிஞ்சது.
ரைட்.
இதை செய்ய மாட்டேங்கிறீங்க, அதனால உங்களுக்கு வரல.
நிறைவு சார்.
இதுதான்
நிறைவு
கோபால் உங்கள்கிட்ட அதே
புரிஞ்சுக்கணும்.
நல்லா புது புது
நான் சொல்லிக்கிறேன்.
நிறைவு
கதை சொல்லுவாரு.
அதை வந்து கல்வி அமைச்சர் சொல்லல, தர்மேந்திர பிரதான் NEP ஏத்துக்கல, அதனால நான் கொடுக்கலன்னு மக்கள்கிட்ட
நிறைவு. ரைட்.
ஐயா, யாருக்கு எப்படி சொன்னா
சொல்லிடுறேன்ப்பா,
நல்லா
புரியுமோ,
மக்கள்கிட்ட சொல்லிடுறேன்ப்பா.
நிறைவு செய்வோம்.
நல்லா
நிறைவு செய்வோம்.
ரவிக்கு
யாருக்கு
புது புது கதை சொல்லுவாரு.
புரியாது, ரவிக்கு
பாருங்க,
நல்லா
ரைட் ரைட்.
புரியாது, மக்கள்கிட்ட
புது புது கதை
யாருக்கு எப்படி
சொல்லிடுறேன்.
சொல்றீங்க.
சொன்னா புரியும்.
நன்றி நன்றி.